Thank yeah. ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் பெரும் கருணை அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் அருட்பெரும் ஜோதி ஓ

ஓம் நமோ நம சருநாத சண்முகநாதா பெரும் ஜோதி அகதீசாய நம சருநாதா சண்முகநாதா அரு ஜோதி அகதீசாய நம

ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆரங்க அரங்க தேசிகாய நம ஓம் பரமானந்த சதாசிவ சர்க்குரு ஆறுமுக அரங்க தேசிகாய நம

மான சதாசிவ சர்குரு ஆறு முக அரங்கமகா திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடிஞானம் சிறைமலை மேற்கும் திருவடிஞானமே தின்சக்தி முக்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினியவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்திரி மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அபயார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் கடுவிழை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் கலை கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபூஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தர்ணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் குருப சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோகமா முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவபாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுகப்பிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுரூபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் போற்றி ஓம் ஜனாதனர் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞான சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாணிக தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரைய திருவடிகள் போற்றி ஓம் நந்தனா திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்திரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாக்கீசர் திருவடிகள் போற்றி ஓம் பெருகு திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் போற்றி ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புண்ணா தீசர் திருவடிகள் போற்றி ஓம் குலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை போகமகி திருவடிகள் போற்றி ஓம் அச்சமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் போற்றி ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் மிருகண்டரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மைகண்ட தேவர் திருவடிகள் போற்றி திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ராமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வராகிங்கி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி வியாக்கரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த திருவடிகள் போற்றி ஓம் எண்ணிலோ சித்தரிஷி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான போகாத கருணையுள்ள அகதீச சட்டைநாத கொங்கனரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவன் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியா கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருபடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் வார்த்தை சாயம் அன்பர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற ஆசான் திருவடி படித்து வெட்டியோம் நாளை குருநாளை முன்னிட்டு காலை மறக்கும் போல் ஆறு மணிக்கு ஜோதி வழிபாடும் காலை பத்து மணி அளவில் சிறப்பு சித்தர்கள் பூஜை நடைபெறும் அதனை தொடர்ந்து பாடமா பாடமா திரு முரளி பூபதி அவர்களின் சித்தர்கள் பாடலும் பக்தி பாடல்களும் இன்னிசை நடைபெறும் அனைவரும் வாரண தோரதே மாளாசிய வாரண மாளதே கள்ளாசிய தெரை அன்போரும் டேனி வாளதே மாளதே என்னதி Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn